அடிக்கிற மழைக்கும் புயலுக்கும் உனக்கு எதுக்கு இந்த cake cutting அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, உங்கள் மைண்ட் வாய்ஸ் என்னன்னு எனக்கு புரியுது மக்களே. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபருக்கான செலிப்ரேஷன் வீடியோ.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
1000 சப்ஸ்கிரைபர்ன்றது எனக்கு சாதாரணமாக எனக்கு கிடைக்கலங்க. அதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தாங்க தெரியும். சேனல் ஆரம்பித்த புதுசில் பார்த்தீங்கன்னா, சரி நம்மளுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னால், உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, போய் உன் ஹஸ்பண்டு அண்ட் ஃபேமிலியை பாரு அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்கங்க. சரி இவங்க தான் இப்படி சொல்கிறாங்களே சொல்லிட்டு ஸ்கூல் ஃப்ரெண்டை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னால், நீயா நீ சேனல் ஆரம்பிச்சிருக்கியா, உனக்கு தான் எதுவுமே தெரியாது, நீ மக்காச்சு அப்படின்னு சொல்லி என்னை அவங்க ரொம்பவே என்னை கஷ்டப்படுத்திட்டாங்கங்க. ஏன் நான் கேட்குறேன், ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இதோட அவங்க லைஃப் அவ்வளோதான், அப்படியே முடிஞ்சிச்சு அப்படின்ற உரிமை யாருங்க கொடுத்தது? அப்படி ஏதாச்சும் ரூல்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரின்ட்டு ஆஃபீஸ் ஃப்ரெண்டை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னால் சப்ஸ்கிரைபர் பண்ணாங்க, கூட பெரிய ஆப்பை வச்சாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னை பேக் ஃபயர் தாங்க பண்ணாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆஃபீஸ் ரிலேட்டடாக நான் வீடியோ போட்டேன், என்னால் தான் அவங்க ஆஃபீஸ்க்கே கெட்ட பேர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு என்னை வேலையை விட்டே தூக்கிட்டாங்கங்க. என்னோடய பயோகிராஃபியை நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் சொல்லிட்டேன். நான் ஒன்றும் என்னோடய கோலை வந்து முழுமையாக அச்சீவ் பண்ணல தான், ஆனால் அச்சீவ் பண்ணுறதுக்கான ஃபஸ்ட் ஸ்டெப்பை வந்து தாண்டியிருக்கேங்க. அது யாராலன்னா உங்களால் மட்டும்தாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்களை விட தெரியாதவான அன்பு உள்ளங்களான சப்ஸ்கிரைபரான நீங்கள் தான் மக்களே. உங்களுக்கு ஒரு பெரிய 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 நன்றி சொல்லிக்கிற மக்களே. சரி வாங்க செலிப்ரேஷனுக்குள்ளே போகலாம். ஃப்ரிட்ஜு திறந்து பார்த்தா மைதாவே இல்லைங்க. அடிக்கிற மழையில புயலும் எப்படிங்க நான் மைதா போய் வாங்கிட்டு இருக்கிறது? ஸோ இந்த ரவை தாங்க இருந்தது. இந்த ரவையை வச்சு தாங்க கேக் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. கேக் எப்படி செய்யணுன்றது என்னோடய பிரதர் சேனலில் நான் அப்லோட் பண்ணுறேன் கைஸ். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குக்கர் கேக் தான் பண்ண போகிறோம். ஸோ இது வெந்துச்சான்னு சொல்லி கத்தி வச்சு விட்டு பார்த்தேன். ஸோ அது ஒட்டாமல் தான் வந்துச்சு. ஸோ நம்மளுக்கு கேக் வந்துருச்சு. ஸோ நம்மளுக்கு பர்ஃபெக்ட் ஷேப் வந்தவனால ஒரு தட்டு தட்டுலேயே பார்த்தீங்கன்னா அழகாக அந்த ஷேப் வந்துச்சு. ஸோ இது அப்படியே மொட்டையாக வைக்க முடியாது இல்லையா? ஸோ இதை டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக வீட்டில் இந்த டெய்ரி மில்க் எடுத்துக்கிட்டேன். ஸோ டபுள் பாயிலிங் மெத்தடில் பார்த்தீங்கன்னா டெய்ரி மில்க் வச்சு அதை நல்லா உருக்கிக்கிட்டேன். ஸோ அது மெல்ட் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா அதை ஈவனாக வந்து கேக் மேலே போட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன் கைஸ். ஸோ ஃபைனல் லுக் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. ஸோ இதை அப்படியே மொட்டையாக விட முடியாததுனால ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒயிட் சாக்லேட் இருந்தது. ஸோ அதையும் அதே மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து மெல்ட் பண்ணி 1Kன்னு போட்டாங்க. என் ஹஸ்பண்ட் தான் எழுதுனாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க, கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து கேக் கட் பண்ணிடலாம். ஸோ கேக் பார்த்திங்கன்னா உண்மையிலே நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் பைட் பார்த்திங்கன்னா உங்களுக்காகவே தான், இது உங்களுக்கு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு, என் ஹஸ்பண்டுக்கு, என் தம்பிக்கு, என் டேடிக்குன்ட்டு என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஊட்டி விட்டாச்சு. ஸோ இந்த வெற்றி வந்து யாரால் கிடச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களால் தான் மட்டும்தான். ஸோ உங்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு நான் பெரிய thank you சொல்லிக்கிறேங்க. மேலும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய க்ரோ ஆகணுங்க. அதுக்கு நீங்கள் தாங்க சப்போர்ட் பண்ண மட்டும்தாங்க முடியும். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தாங்க நீங்கள் எல்லாருமே என்னோடய சொந்தங்களாகவே மாற முடியும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.